தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்மொழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டுல போய் இணைகிறார். அப்ப என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி ராகு இந்த கிட்டத்தட்ட அந்த ஐம்பது நாளைக்கு என்ன செய்ய போகுது? ஏன்னா ஜென்மச்சனி அந்த அஞ்சு வருட காலமா படாத பாடு படாத கஷ்டங்கள் ஏழரை சனி இப்படி தான் இருக்கிறீங்க. இன்னும் ஏழரை சனி இருந்தாலும் கூட இந்த ஜென்மச்சனி முடிய போகுது. இந்த ஜென்மச்சனி மார்ச் இருபத்தி ஒன்பதுல முடிஞ்சு பாதச்சனி அப்படிங்கிற மாதிரி சனி ஆரம்பிக்க போகுது. சனி வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி இரண்டாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கூட இணைய போறார். குடும்பஸ்தானத்துல ராகு ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள், ஆரோக்கியங்கள்ல குழப்பங்கள், அதே மாதிரி தொழிலில் பிரச்சனை, பிஸ்னஸ்ல நிறைய தோய்வு, பிஸ்னஸ்ல நிறைய நஷ்டங்கள். அது மெயினாக சொல்லணும்னா கடன் அதிகமாகி போச்சு, இன்னைக்கு வம்பு வழக்கு அதிகமாகி போச்சு, இன்னைக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த சனி ஜென்மத்திலிருந்து விலகிறது நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட ராகு கூட போய் இணைகிறார். அப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல முடியக்கூடிய அந்த சனி அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் பண்ணாம மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நம்ம வந்து கன்னியூவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தாட் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். ஏன்னா வந்து உங்களுக்கு ராகு வந்து உங்க ராசிக்கு வந்துருவாரு, அவர் சனி அப்படியே வந்து பாதத்துல இருப்பார். அப்போ பெரிய பாதிப்புல அவர் கொடுக்க மாட்டாரு. அப்படி கான்செப்ட்ல நீங்க எடுத்துக்கங்க. மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு பயம் வேண்டாம், நிதானத்தோட செயல்பட்டா போதும். பிஸ்னஸ்ல லாபகரமான சூழல்கள் கண்டிப்பா உருவாகும். ஆனா நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, அதிக அகலக்கால் வைக்கக்கூடாது. நிறைய முதலீடுகளை போடுறது அல்லது கடன் வாங்குறது. ஆல்ரெடி நீங்க போட்ட முதலீடு எடுக்க முடியலங்கிற ஒரு உணர்வு இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் இன்னொரு அமௌண்ட் போட்டால் தான் இன்னொன்று வரும்னு நினைச்சிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் கடன் வாங்கி போனோம். அந்த மாதிரி சூழல் இப்போ நேரத்தில் பண்ணாதீங்க.
இப்போ இருக்கிறது நஷ்டமாக இருந்தாலும் சரி லாபமாக இருந்தாலும் அப்படியே கடந்து வாங்க, அதுதான் முக்கியம். வெள்ளத்தில் எதிர்நீச்சல் அடிக்காமல் இருக்கிறதா மிக புத்திசாலித்தனமும் கூட. அப்போ நிதானத்தோட கடைபிடிக்கணும். அதே மாதிரி வேலை இழப்பு, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க அல்லது வேலை மாறுதல் நினை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வெயிட் பண்ணுறது ரொம்ப புத்திசாலித்தனம். நீங்கள் வேலையே இல்லைன்னு சொல்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வேலை இருந்து வேலை விடலாம்னு நினைக்கிறவங்க விட வேண்டாம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் கொஞ்சம் கண்டிப்பாக ஓட்டுங்க. வேலை வந்து கிடைக்கிற வரைக்கும் இல்லை, இந்த நேரம் கடக்கிற வரைக்கும் ஓட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு மே ஜூனுக்கு அப்புறம் நல்ல வேலை கட்டாயமாக கிடைக்கும், அதை வச்சு மூவ் ஆன் பண்ணி போய்க்கலாம். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிளான் வச்சுருக்கீங்க, ஃபேமிலியிலேருந்து ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகணும், விசாக்கா ட்ரை பண்ணுறீங்க, அல்லது விசா கிடைச்சிருச்சு, ஒரு ஆள் கிடைச்சி ஒரு ஆள் கிடைக்கல, என்னங்க பண்ணுறது, நான் முன்னாடி நான் போகலாமா பின்னாடி நான் கூப்பிட்டுக்கலாமான்னா தாராளமாக அதெல்லாம் போட நீங்கள் இதில் யோசிக்கலாம், ஆலோசனை பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு பயணம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி காதல், திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அன்பு அந்யோன்யங்களால் வரக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் கண்டிப்பாக சரியாகும். நிதானத்தோடு செயல்பட்டு ஃபேமிலி இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், இப்போ நாலில் குரு அர்த்தாஷ்டம குரு ஜென்மச்சனி தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மார்ச் குரு பூரா சனி மாறியார். குரு நாலில் வந்து மே மாதம் பதினாலாம் தேதிக்கு இருப்பார். அப்போ குரு அஞ்சுக்கு மா அஞ்சாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குறிப்பு மான பிறகு கண்டிப்பாக வந்து வீட்டில் சுப செலவுகள் ஏற்படும். அப்போ திருமண பேச்சுவார்த்தை, குழந்தை பேர் கிடைக்கிறது, அதே மாதிரி வந்து வீடு கட்டுறது, வீடு ஆல்டர் பண்ணுறது, அசைய சொத்து வாங்குறது, அதாவது பழைய சொத்தை புதுப்பிக்கிறது, இதெல்லாமே கூட நீங்கள் வந்து மேற்கப்புறம் பண்ணுவீங்க. அப்போ அதுக்கான முயற்சிகள் மூ மட்டும் இந்த நேரங்களில் பண்ணிக்கலாம். பெருசாக வந்து யோசிக்க வேண்டாம். இப்போ இந்த நேரத்தை நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டேஸை கேர்ஃபுல்லாக கவனிச்சா மட்டும், கடந்து வந்தால் மட்டும் போதும். மெயினாக வந்து கவனிக்கக்கூடிய விஷயம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல மெயினாக வந்து வண்டி வாகனங்களுடைய பழுது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதில் வந்து பாதிப்புகள் ஏற்பட்ட ஏற்படலாம் அப்படிங்கிறனால அது பழுதுகள் இருந்தால் நீக்கி வச்சுங்க. வாகன விபத்துக்கள் வரலாம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாகனங்கள் பயணிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக பயணிங்க. புதிய வண்டி வாங்கலாம், அல்லது வாகனத்தை புதுப்பிக்கலாம், அல்லது வாகனத்தை கொடுத்துட்டு பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். இந்த மாதிரி ஆலோசனை தான். அதையும் கொஞ்சம் ஆலோசனையை கொஞ்சம் ட்ராப் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி என்னங்கிறத யோசிப்போம். மொத்தத்தில் இந்த காலகட்டம் வந்து நிதானத்தோட கடந்து போகணும், கவனமாக கடந்து போகணும். பெரிய அளவுக்கு ஃபேமிலிக்குள்ளான பேச்சுவார்த்தைகளுக்கு தேவையில்லாத பேச்சுகள், வம்பு வழக்குகள், அதே மாதிரி உறவினர்கள் அல்லது நண்பர்கள் யார்ட்டனாலும் சரி தேவையில்லாத விஷயங்களை பேசி பிரச்சனை உருவாக்கிக்க வேண்டாம். நிதானத்தோட செயல்பட்டால் இது இந்த காலம் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தாது. கவனமாக கடந்து வாங்க, தைரியமாக இருங்க. இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் ஏதாவது மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார், எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தி வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்க அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல ஒரு date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.